ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையை வாழ்ந்தவங்க தான் நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் எந்த மாதிரி இருக்கும் எவ்வளோ பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம் நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க சுக்கரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க கிருத்திகை ரோகிணி மிருக சீரிசன் நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க ரிஷபராசிக்காரங்க போர்குணம் கொண்டவங்க உங்கக்கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் பார்த்தாலும் தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால பார்க்குறவங்க எல்லாருமே ரிஷபராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டு போயிடுவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட கிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசா ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் ரிசபராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி தயவு செஞ்சு என்னை வந்து கூடயே கூட்டிகிட்டு போயிடு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா தான் நீங்க மட்டும் இவ்வளவு கஷ்டம் வந்துகிட்டு இருக்குது நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை எனக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாமே கெட்டது மட்டுமே நடந்துகிட்டு இருக்கு அப்படிதான் நிறைய நேயர்கள் சொல்றீங்க உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தான் இருக்கு ஆனால் இனி வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் மட்டும் நன்மையுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி முழுவதும் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை தரப்போகுது அப்படிங்கிறத அந்த பதிவில் நாம முழுசா பார்க்க போறோம் உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முதலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீரபத்ர ராஜயோகம் அப்படிங்கிறது கிடைக்கிறதுனால இந்த வீரபத்ர ராஜயோகம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிகளுக்குமே கிடைக்காது குறிப்பிட்ட ஒரு நான்கு ராசிகளுக்கு மட்டும் கிடைக்க போது அந்த நான்கு ராசியில முதலாவதா இருக்கிறது கண்டிப்பாக இந்த வீரபத்திர ராஜோகம் மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு காலகட்டங்களில் உங்க வாழ்க்கையில எதையெல்லாமே இழந்துட்டு ஆசைப்பட்டது கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் இன்னும் வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதுக்கும்ல நீங்க அதுக்கு நிச்சயம் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சனியுடைய வக்ர பயிற்சியும் குருவுடைய வக்ர நவர்த்தியும் சுக்கர பயிற்சி சூரிய பயிற்சி ராகுகேது பயிற்சி என ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு பயிற்சி படங்கள் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் இருந்து முழுமையாக கிடைக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுது முதலாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்ர நிவர்த்தி அதாவது சனி பகவான் கும்பராசி வீட்டிலிருந்து மீனராசிக்கு போய் குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி போய் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்காரு இதன் மூலமாக இத்தனை நாட்களாக மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு பிளஸ் ஆக மட்டுமே செயல்பட போகிறார் அதாவது பார்த்தீங்கன்னா நல்லது மட்டுமே சனி பகவான் உங்களுக்கு செய்யப் போகிறார் இதன் மூலமாக சனி பகவான் மூலமாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்கள் எதையெல்லாமே இழந்தீங்களோ அது அனைத்தும் திரும்ப பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே வரக்கூடிய அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல் ஆறு மாதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்க்கப்படுது உங்களுடைய ராசியில எட்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துல லக்னஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால இத்தனை நாட்களாக கிடைக்காம இருந்த குரு பயிற்சி படங்கள் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல இருந்து முழுமையாக கிடைக்கிறதுனால பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்கள் வாழ்க்கையில ஏற்பட போகுது அடுத்தக பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்தில் குருவுடைய வக்ர பயிற்சி அதை முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ராகுகேது பயிற்சியானது அதன் பிறகே வந்து தொடர்ந்து நடக்க போகுது அந்த ராகு கேது பயிற்சி வந்தாவே போதும் நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா ராகு ராகுகேது பயிற்சி அவ்வளோதான் நம்ம வாழ்க்கையே முடிஞ்சுது அப்படின்னு ஒரு பயத்தோடையே பார்க்குறீங்க அதாவது பார்த்தீங்கன்னா ராகுகேதுல கேதுபவன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் இந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள் என்ன நோயினே தெரியாது ஆனால் ஹாஸ்பிட்டல் போவீங்க ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவாகிட்டே இருந்துருக்கும் அதை ஸ்கேன் அனுங்க இந்த ஸ்கேன் ஆடுங்க சொல்லிட்டே இருப்பாங்க ரத்த சோகம் இந்த மாதிரி பிரச்சனை டிவி இந்த மாதிரி நிறைய நோய்கள் வந்து குணமாகாமல் இருந்துகிட்டு இருந்திருக்கும் கடந்த காலகட்டங்களில் இனி இந்த மார்ச் மாதத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு கேது பயிற்சியோட பலன்கள் கிடைக்கிறதுனால விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழியே எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் நீங்கள் படித்து படிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு டிகிரி முடிச்சிருப்பீங்க எம்பிஏ முடிச்சிருப்பீங்க எம்காம் முடிச்சிருப்பீங்க பிஏ முடிச்சிருப்பீங்க பிகாம் முடிச்சிருப்பீங்க முடிச்சிருந்து என்ன சாமி பண்ணுறது நாங்களே ஏதோ ஒரு குடும்ப வேலைக்காக ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ இருபதாயிரம் சம்பளத்துக்கோ அப்படியே போய்கிட்டு என்ன வாழ்க்கை அப்படின்னா தினம் தினம் நினச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நிறைய நபரை சொல்கிறீங்க ஆனால் வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சேரோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் y que கோர்ட்டு கேஸ் ரொம்ப நாட்களை அடைஞ்சிட்டு இருக்க சாமி அஞ்சு வருஷமா பத்து வருஷம் போகுது பாஞ்சு வருஷம் போயிட்டு இருக்குது ஆனால் இன்னும் கேஸ் முடிஞ்ச பாட்டில் வாய்தா மேல வாய்தா போயிட்டு இருக்கு தீர்ப்பு தான் வரும்னு தெரியும் நாங்கள் லட்ச லட்சமாக செலவு பண்ணிட்டு இருக்கோம் நிறைய சொல்கிறீங்க வரக்கூடிய ஒரு ஆறு உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தான நிச்சயமாகவே உங்களை வந்து சேரும் ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபரும் தொல்லை கொடுத்திருப்பாங்க இனி அவருடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவு புகழ் பார்க்காம உழைச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினைச்சு வேலை வேறு செஞ்சு நீ வேலை செஞ்சிருப்பீங்க ஆனால் உங்களுக்கு இது வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரமே கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறமோ இல்லை கூடிய கூட நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கொடுத்து கொடுத்து அவங்க நல்ல ஒரு மேலான ஹையரான போஸ்டிங் போயிருப்பாங்க சம்பளம் அதிகமாக வாங்குவாங்க ஆனால் நீங்கள் மட்டும் எப்படி வேலைக்கு போய் சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தான் இந்த நாள் வரைக்கும் இருந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதை உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரியுடைய ஆதரவு முதல் கொண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமை தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் இனி நினச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடிய நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்க கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்கள்ல திருமண நிலை அப்படிங்கறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலுமே பெரும்பாலும் சொந்திருப்பீங்க இது குறிப்பாக பாத்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கறது எளிமையாக அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்டா ரிசப் ராசியில பிறந்தோம் வேற ஏதாவது ராசியில் பிறந்தா கூட இன்னாலும் திருமணமாவது அடைஞ்சிருக்குமே நம்ம கூடுறது எல்லாமே சீக்கிரமா கையில் மட்டாங்க நமக்கு முப்பது வயசு ஆகுது வயசு ஆகுது முப்பஞ்சு வயசு ஆகுது இன்னுமே திருமண வாழ்க்கையில் அடி எடுத்து வைக்க முடியும் தள்ளாடிகிட்டு இருக்கிறோம் அடிச்சு புடிச்சு நிச்சயதாரத்தை வரைக்கும் போனா கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்க கெடுத்தவர்களுக்கு நிறைய நபர்கள் இருக்காங்க அது மட்டும் இல்லாமல் ஜாதகத்திலும் பாத்தீங்கன்னா சுத்த ஜாதகம் ராஜு ஜாதகம் செவ்வாய் ஜாதகம் இருக்கிறதுனால தடை அப்படிங்கிறது ஆண்களுக்கு அதிகமாகவே இருக்கு ஆனால் இனி வரக்கூடிய புது வருடத்துல இருந்து பாத்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரும் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையை இழந்த ரிசபராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமே வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலேயே இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது

பண்ணியிருப்பீங்க நீங்கள் மீண்டும் ஒரு முறை நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க இனி உங்களுடைய வளர்ச்சி கண்டு நண்பர்கள் சொந்தக்காரங்க குடும்பவர்களே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக உள்ளது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையும் கட்டி முடிக்கூடிய அளவுக்கு பொருளாதார ரீதியாக கடந்த இரண்டு வருடத்தை விட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே இருக்க போகுது புதிய உறவுகள் எல்லாமே உங்களை தானாகவே தேடி வர போகிறாங்க உங்களுடைய வருங்காலம் மனைவியாக இருக்கலாம் இல்லை புதிய காதலியாக இருக்கலாம் இல்லை புதிய ஒரு நண்பர் நண்பராக இருக்கலாம் தொழில் பார்ட்னராக இருக்கலாம் புதிய நபர்கள் உங்கள் வீடு தேடி வரதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அவர்கள் மூலமாக ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டும் நல்ல ஒரு முன்னேற்றமும் அந்த புதிய நபர்கள் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையே அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏற்பட போகுது